அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மூணே ஸ்டெப்பில் ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஸ்வீட்டு. அது வந்து நாங்கள் பேனியான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் அது என்னன்னு சொல்வீங்கன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் முஸ்லீம்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்மளுக்கு பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் வரும் மீடியம் சைஸு. கொஞ்சம் பிக் சைஸில் செஞ்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் வரும். நான் வந்து ஒரு கால் கிலோவில் தான் செஞ்சேன். நான் ஃபஸ்ட்டு ட்ரைன்றனால கொஞ்சம் பயந்துகிட்டே தாங்க செஞ்சேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஆப்டான டேஸ்ட் எதுன்னு கரெக்டாக சொல்லணுன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கு கண்டிப்பாக தெரியும் லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கெட்டு. அந்த டேஸ்ட்டு மாதிரி இருக்குங்க. நம்ம அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வந்து பூரிக்கு செய்கிற மாதிரி மைதா மாவை வெறும் மைதா மாவில் ஒரு துளி போல் உப்பு போட்டுக்கோங்க. அளவான தண்ணியை ஊற்றி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள் பவுட்ரு மைதா மாவு. அதேமாதிரி வந்து மேல் மாவு அதை போட்டு நல்லா தின்னாக அப்படியே நீங்கள் இந்த மாதிரி நல்லா வேலிச்சுக்குங்க. அப்படி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வேலிச்சுக்கணும். கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கட்டும், ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது. மாவுமே நல்லா பிசையும் போது நல்லா அழுத்தி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அளவுக்கு நான் சும்மா சொல்கிறேன், ஒரு ஐம்பது கிராம் வந்து டால்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது கிராம் அரிசி மாவு. நீங்கள் டால்டா இல்லை எனக்கு கொஞ்சம் அது ஒத்துக்காதுன்னா வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராம் ரைஸ் ஃப்ளோர், அதாவது பச்சரிசி மாவே இருந்தாலும் ஓகே தான். அது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம கண்ணாடி மாதிரி நம்ம பெலிச்சு வச்சுருக்கோம்ல மைதாவில், இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிங்க. வேறு எந்த ஸ்டெப்புமே இல்லை. நீங்கள் பரோட்டாக்கு செய்கிற மாதிரி தான் நல்லா அதை ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி சுருட்டிக்கிங்க. நல்லா லேயராக நல்லா வச்சுக்கோங்க. இதை வந்து நிறையா கத்தியால் கீனிலாம் அடுக்கி செய்வாங்க, அந்த மாதிரிலாம் வேணாம். பிகினர்ஸ்க்கு இது ஈஸியாக இருக்கும். நீங்கள் அழகாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மடிப்பு மடிப்பாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம், ரவுண்ட் ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு ரவுண்ட் ஷேப் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் ரவுண்ட் ஷேப் போட்டு போட்டிருக்கேன். இது ஒரே பக்கமாக ஒரே வாட்டத்துக்காக நீங்கள் வந்து தேய்க்கணும், ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம். மேலேயும் கீழேயுமா தேய்க்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு ஒன் சைடாக திருப்பி திருப்பி போட்டு ஒன் சைடாக தே தீட்டுக்குங்க. இது அழகாக நமக்கு லேயர் லேயராக வரும். நீங்கள் தேய்க்கும் போதே இங்கே பாருங்கள் எப்படி ரோஸ் மாதிரி நல்லா ஃபெட்டல் மாதிரி அழகாக விரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த வெக்கேஷன்ஸுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த வளையாப்பு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வந்தால் கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சீர் வரிசையில் வைப்பாங்க. இதை நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை தான் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக வந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் சும்மா ஒரு ரஃப்பாக தான் வீடியோ எடுத்தேன். அதுவும் பாப்பா ஜிமல் தான் எடுத்துச்சு.
இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் கிளியராக எடுக்க முடியல. அதனால் இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். நீங்கள் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பண்ணிக்கிங்க. இந்த கால் கிலோ நான் மாவு போட்டனால சும்மா ஒரு அளவுலாம் வச்சுக்கல நான் சுகர் பவுட்ரு. உங்களுக்கு வந்து ஹா ஹாஃப் கேஜி நீங்கள் மைதா எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கிலோ சர்க்கரையை நீங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுக்கோங்க மிக்சியில். இதில் ஜீராவில் போட்டு எடுப்பாங்க, அது நம்மளுக்கு பதம் மிஸ் ஆகிடும், இந்த கிறிஸ்பினஸும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடும்ல. அதனால் நான் பயந்துக்கிட்டு சுகர் பவுட்ரு தான் போட்டிருக்கேன். சூட்லேயே அப்படியே வறுத்து எடுத்து அப்படியே எண்ணெய் வடித்த உடனே இந்த இந்த ஸ்வீட் பவுட்ரு, அதாவது சுகர் பவுட்ரு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. பெரட்டியும் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிளும் பண்ணிக்கிட்டேன். ஸ்ப்ரிங்கிள் பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக நல்லா ப்ரொசீஜரில் வந்துடும். நீங்கள் அப்படியே தேய்ச்சிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஈரமாக ஆகிடும் அந்த பவுட்ருலாம். அதனால் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க, சூப்பராக வந்துடும். இப்போ நீங்கள் ஈரத்தில் தான் அப்படி தெரியும். இது கொஞ்சம் நீங்கள் தட்டில் தாம்பழத்தில் ஆற விட்டிங்கன்னா நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக அந்த பவுட்ரே எல்லாம் உறிஞ்சி அப்படியே நல்லா ஷைனிங்காக சூப்பராக நம்மளுக்கு பார்க்கவே டெம்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.